ಶ್ರೀ ಸಿದ್ದಾರೂ ಮಠದ ಧರ್ಮದರ್ಶಿಯಾದ ರಾಣಬೆನ್ಮೂಲನ ಸೇವನಗೌಡ ಪಾಟೀಲ್ ಮತ್ತು ಅವರ ಸಹಚರರಿಂದ ಜ್ಯೋತಿ ಯಾತ್ರೆಯಲ್ಲಿ ಯುದ್ಧಮಾತ್ವ ಸೇವಕರ ಮೇಲೆ ಹಲ್ಲೆ ನಡೆದ ಸಂಭವ

ماڈل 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 ما

திருகாவுரே <laughs> <laughs> யு சூம்ங்கறத எல்லாம் போகல என்னன்னா நமக்கே எங்க தெலி இருக்கனே சவுசனா நா காடே புகபுகறா இங்க இல்ல இந்த அடி அடிக்குதுடா அந்த அடி பாரு ஓகே காடி அங்க வந்து இந்த ரேவ ஒக்கிர கே அடி அடி மீட்டர் கே இன்னாகது வேறناக்கட்டி நினுக்கு இந்த ரோட் பக்க